நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்கள் இந்த உபதலைவர். இன்றைக்கு எங்கள் இந்த கடத்தொழில் சட்டம் நாங்கள் வந்து அரசாங்கத்தை கேட்டு கொண்டு 96ஆம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி, அதில் வந்து இப்போ இதுக்கு முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் வந்து ஒரு திருத்தம் ஒன்று கொண்டார் என்று சொல்லி திருத்தம் ஒன்று கொண்டு வந்தவர். திருத்தத்தை வந்து நாங்கள் வந்து இலங்கையில் எந்த விதமான சங்கமும் அதை ஏற்கவில்லை, சமாசமோ சம்மேளனமோ ஒரு தரம் அதை ஏற்கவில்லை. அதில் வந்து ஒரு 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 மாறுபட்ட சட்டங்களை கொண்டு வந்து நாடி இலங்கையில் வந்து இலங்கை கடத்தொழில் மக்கள் ஒரு தரம் அதை வந்து ஏற்காத நாடி அதை திருப்பி அனுப்பி அது வந்து பெண்டிங்கில் போனது. திருப்பியும் அதை தூசி தட்டி எடுக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. உண்மையின்படி நாங்கள் அதை ஒரு காலம் வரவேற்க மாட்டோம். நாங்கள் அதை முற்றுமுழுதாக எதிர்க்கிறோம். எங்களுக்கு வந்து 96ஆம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். அதை நடைமுறைப்படுத்தி எங்கள் இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு தான் அரசாங்கம் செய்யணும். இன்றைக்கு அரசாங்கம் மாற்றம் மாற்றம் என்று சொல்லி என்ன மாற்றத்தை கொண்டு வந்து எங்களுக்கு தெரியாது. நாங்களும் கடத்தொழில் மக்கள் எல்லாரும் இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சரை கூப்பிட்டு கதைச்சு எல்லாத்தையும் கதைச்சு ஆளுநருடைய கதைச்சு இன்றைய வரையும் எங்களுக்கு எந்த விதமான முடிவும் வரையில்லை. கடத்தொழில் அமைச்சரும் எங்களை சந்திச்சுட்டு போனவரால் அதுக்குரிய பதில் எதுவுமே தெரியல. இன்றைக்கு அவரும் ஒரு மௌனம் சாதிச்ச மாதிரி தான் கிடக்கு. உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு அண்டையிலேருந்து இன்றைய வரையும் கடத்தொழிலாளர் செத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உண்மையின்படி கடத்தொழிலாளர் நாங்கள் இன்றைக்கு இந்த அரசாங்கத்துக்கு அந்நிய செலவாணியை பெற்றுக் கொடுத்த இன்றைக்கு கடத்தொழில் இன்றைக்கு அரைக்கரவாசி இலங்கையிலே அரைக்கரவாசி அந்நிய செலவாணியை பெற்றுக் கொடுத்த கடத்தொழில் இன்றைக்கு நாங்கள் வாழ்வாதாரமின்றி கறிக்கு கூடவே மீன் பிடிச்சி சாப்பிட வழி இல்லாத ஒரு கட்டத்தில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். இது வந்து அரசாங்கத்தால் தான் நாங்கள் தள்ளப்பட்டாங்க. அரசாங்கம் சரியான முறையில் சட்டங்களை நடைமுறைப்படுத்தணும். ஆனால் சட்டங்கள் இருக்கு, சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு அதிகாரி மாதிரி இல்லை. அது கடத்தொழில் அமைச்சராக இருக்கலாம், இல்லாது ஜனாதிபதியாக இருக்கலாம், அல்லது நீதித்துறையாக இருக்கலாம். இந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட அதிகாரி மாதிரி யாருக்கும் வந்து இது இல்லை. ஏனென்று சொன்னால் சட்டங்கள் இருக்கு, சட்டங்களை உருவாக்கி வச்சிருக்கிறீர்கள். பார்லிமெண்ட் ஒன்றை வச்சிருக்கிறீர்கள், பார்லிமெண்ட் ஏன் வச்சிருக்கிறீர்கள்? பார்லிமெண்ட்ல சட்டத்தை உருவாக்குறீர்கள், சட்டத்தை உருவாக்கி போட்டு மற்ற மாதிரி அறிவிக்கிறீர்கள், பிறகு அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை. என்ன போலியான ஒரு பாராளுமன்றம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். பகட்டுக்கும் ஒரு பெரிய இதுக்கும் தான் பாராளுமன்றம் நடத்திக்கிறீர்கள். பாராளுமன்றத்தில் நடத்தினால் பாராளுமன்றத்தில் சட்டங்களை உருவாக்கப்பட்டு சட்டங்களை வர்த்தமானி அறிவித்து நடைமுறை நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தாத சட்டங்களை பிறகு வச்சிருக்கிறீர்கள். பிறகு அது திருத்தம் இது திருத்தம் அப்படியெல்லாம் எங்களை நீங்கள் சரியான முறையில உண்மையின்படி ஒரு இந்த கடத்தொழில் அமைச்சருக்கு அவர் ஜனாதிபதியரும் கவனத்தில் எடுத்து எங்க இந்த 96ஆம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். இந்த நடைமுறைப்படுத்தினா தான் எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கலாம், எங்கள் இந்த கடல் வளத்திலிருந்து மீன் வளத்தை பாதுகாக்கலாம். இன்றைக்கு எங்கள் கடத்தொழில் மக்கள் வாழ்வாதாரத்தை வடிவாக நாங்கள் முன்னேற்றி எங்களுக்கு அரசாங்கத்துக்கு அந்நிய செலவாணியை பெற்றுத் தரலாம். ஆனால் நீங்கள் இப்படியே பேசாமல் இருப்பீர்களா இருந்தால் இன்றைக்கு நாங்கள் கடத்தொழில் மக்கள் எல்லாரும் எங்கேயோ ஒரு ஒரு மூலைக்கு ஒதுக்கப்பட்டு நாங்கள் எல்லாம் தள்ளப்பட்டு ஒரு கேவலமான நிலைக்கு போய் கொண்டிருப்போம். தயவு செய்து இதை கவனத்தில் எடுக்கணும். ஜனாதிபதி அவர்கள் மாற்றம் என்று சொன்னீர்கள், மாற்றத்தை கொண்டு வரோம் என்று சொன்னீர்கள். இன்றைக்கு ஜனாதிபதியா வந்தவுடனே இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியா வந்தவுடனே ஒரு சில நடவடிக்கைகளை அதிரடியாக எடுத்தார். நாங்களும் அதை உண்மையின்படி ஜனாதிபதி வந்து விட்டார், உண்மையாக மாற்றங்கள் வரும், பார் பிரச்சனையை கொண்டு வந்துக்கார், அதை கொண்டு வந்துக்கார், இதை கொண்டு வந்துக்கார், ஊழலை ஒழிக்கிறார், கார்களை பறிச்சார், வீடுகளை பறிக்கிறார்னு சொல்லி மக்களை எல்லாரும் சந்தோஷப்பட்டுச்சுனேன். அது வந்து நாடாளுமன்ற தேர்தலை ஒரு நோக்காக வச்சுதான் இதுகளெல்லாம் செய்யப்பட்டது மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. ஏனென்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான சீட்டுகளை ஆசனங்களை பெற்ற உடனே இன்றைக்கு எந்த விதமான நடைமுறையும் இல்லை. அப்ப மக்களை ஒரு தங்களை வசப்படுத்தி நாங்கள் இப்படித்தான் செய்வோம், இப்படித்தான் நடப்போம் என்று சொல்லி மக்களை வசப்படுத்தி இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான ஆசனங்களை பெற்று இன்றைக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை, எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கு கடத்தொழில நாங்கள் அண்டையிலேருந்து இன்றைய வரையும் கத்தி கொண்டிருக்கிறோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப நாங்கள் கேட்கிறோம், என்னத்தை கேட்கிறோம்? சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்த சொல்றோம். நீங்கள் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட சட்டத்தை அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்த முடியலைன்னு சொன்னா பிறகு அரசாங்கம், பிறகு இந்த பார்லிமெண்ட் நீங்கள் சட்டத்தை உருவாக்குறீங்க. அமைச்சர்மார் கூடி முடிவெடுத்து சட்டமாகியோர்கிட்ட கொடுத்து சட்டமாக்கி புற சட்டங்களை உருவாக்குறீர்கள், உருவாக்கி போட்டு கிடப்பில் போடுறீங்க. அப்போ ஒரு பவருக்கு தானே பார்லிமெண்ட், நாடாளுமன்றம் பவருக்கு இருக்கு. நாட்டை ஆள்ற மன்றம் என்று சொன்னால் நாட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் முகம் கொடுத்து அந்தந்த பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைக்கணும். தீர்த்து வைக்க தகுதி இல்லாதான் நாடாளுமன்றம். இன்றைக்கு 96ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டம் என்றால் அந்த சட்டம் இன்றைய வரையும் நடைமுறையில இல்லை. இன்றைய வரையும் நடைமுறை கொண்டு வருவதற்கு எந்த அரசாங்கத்துக்கும் துணிவில்லை. ஏன் என்று சொன்னால் அங்கிருந்து வர இது சம்பந்தப்பட்ட அதிகாரிமார், நீதித்துறையினாலும் எல்லாரும் அதிகாரிமார் அங்க உள்ளவர்கிட்ட லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு இஞ்சி அனுப்புறது, தென்னிலங்கையிலிருந்து இஞ்சி அனுப்புறது, இஞ்ச வந்த உடனே இஞ்ச உள்ள கடத்தொழில் மக்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைகள், சண்டைகள், சோழிகள். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, தென்னிலங்கையிலிருந்து 500க்கும் மேற்பட்ட படகுகள் குடாரப்பில் வந்து அட்டை தொழிலுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு யார் பாஸ் கொடுக்க அனுமதி கொடுக்குறாங்க? நீங்கள் கோடிக்கணக்கில் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு இஞ்சி அனுப்புறீர்கள். இஞ்சி அனுப்பின இஞ்ச உள்ளவன் ஒரு போட்டுக்கு 50,000, 25,000, 30,000 என்று சொல்லி இஞ்ச தாங்கள் வேண்டிக் கொண்டு இஞ்ச விடுறாங்க. அப்ப இன்னைக்கு 500 போட்டு, 500 போட்டுல 4 பேர் போறான், ஒருத்தன் போட்டுல இருப்பான், 3 பேர் தண்ணிக்கு இறங்குறான் இரவுல. அப்ப 3 பேர் தண்ணிக்கு இறங்குறான் லைட்டோட. அப்ப ஒரு போட்டுல 3 பேர் 500 பேர் 1500 பேர். இந்த 1500 பேரும் கடல்ல இறங்குறான் என்று சொன்னார். அப்ப இந்த கடல் என்ன என்னத்துக்கு உதவும்? ஓடிடும். அப்ப இப்படியாக நிலைமையெல்லாம் எங்களுடைய கடத்தொழில் இருக்கு, கடத்தொழில் அமைச்சிருக்கு. அப்ப நாங்கள் போய் திருப்பியும் உண்மையான முறையில் ஒரு மாற்றம், ஒரு ஜனாதிபதிக்கார் மாற்றம் கொண்டு வர போறாருன்னு சொல்லி நாங்கள் சந்தோஷப்பட்டு கொடுத்தாங்க. கடத்தொழில் அமைச்சர் நாங்கள் வந்தார், கடத்தொழில் அமைச்சரை சந்திச்சு கழிச்சாங்க. ஆனால் கடத்தொழில் அமைச்சர் இன்றைய வரை எங்கள் இந்த கடத்தொழில் சம்பந்தத்துக்கு வாய் திறக்கிறார் இல்லை, எந்த விதமான தகவலும் இல்லை. அப்ப நாங்கள் இப்ப யாரை நம்பி இருக்கிறது? ஜனாதிபதியும் இதை கவனத்தில் எடுக்கிறாரோ இல்லையோ எங்களுக்கு தெரியல. தயவு செய்து இனிமேல் நாங்கள் தயவு செய்து எங்களுடைய கடத்தொழில் அமைச்சரையும் ஜனாதிபதியை நாங்கள் உண்மையின்படி நாங்கள் கேட்டுக்கொள்வது 92ஆம் ஆண்டு சட்டம், 96ஆம் ஆண்டு சட்டம் 2ஆம் இலக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த சொல்லி தான் நாங்கள் அவரை கேட்கிறோம். அதே மாதிரி இந்த இந்திய இராணுவ படகு இன்றைக்கு நாங்கள் நேற்றைக்கு வருஷ தொழிலுக்காக தொழிலுக்கு போறதுக்கு வரும் போட்டுகளை இறக்கி நாங்கள் வருஷ தொழிலுக்கு போறதுக்கு நாங்கள் போய் கடல்ல வலை விட்டு கொண்டு இருக்கிற நேரத்தில் இந்திய இராணுவ படகு ஆயிரக்கணக்கான இந்திய இராணுவ படகு மாதங்கள் அவங்க சுத்திரில இருந்து இப்படியே valavettithurai ஊடாக இப்படியே பருத்துறையை பார்க்க வந்துட்டு போறாங்க. நாங்கள் விட்ட வேலையை திருப்பி இழுத்து கொண்டு இரவு 10, 10:30க்கு நாங்கள் கரையை வந்துட்டோம். அப்ப இன்றைக்கு இந்த ஏன்னு சொன்னா எங்கட கரையில இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஆயிரக்கணக்கான இந்திய இராணுவ படகு வந்து இப்படியே மோசம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதை வந்து ரெண்டு அரசாங்கமும் பார்த்து கொண்டாடு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நாங்களும் இந்திய அரசாங்கத்துக்கு எத்தனை சொல்லி கலைச்சு போனோம். இந்திய அரசாங்கம் பவனி பார்த்து கொண்டிருக்குது. பவனி பார்த்து கொண்டு இருந்துட்டு அங்கே அங்கே வர தொழிலாளிகளை வந்து இங்க உங்களுடைய ஆட்கள் பறிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்கன்னு சொல்லி இந்த தகவலை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்கள் உங்களோட கூட ஏரியாக்கு உங்க கூட எல்லைக்கு நீங்கள் தொழிலை செய்யுங்க. நாங்களாம் சொல்றோம் இந்தியாவில் வராதே கோட்டு இந்தியாவில் வந்து எங்கட கடல் வளத்தை வளர்ச்சி. இன்றைக்கு உண்மையின்படி எங்க மக்கள் வருஷ தொழிலும் பார்க்கல, ராத்திரியும் தொழிலுக்கு போகல. ராத்திரியும் ஆயிரக்கணக்கான டோலர் நாங்கள் கரையில இருந்து பார்த்து கொண்டு அடிச்சு கொண்டு போறாங்க. தொழிலுக்கே நாங்கள் கால் வைக்கல, இறங்கவும் இல்லை. அப்ப நாங்கள் இன்றைக்கு இன்றைய கடலை கடத்தொழிலை நம்பி இருந்து கடத்தில் உழைச்சி நாங்கள் சாப்பிடுறது. இன்றைக்கு ஜனாதிபதி போறார் இந்தியாவுக்கு போட்டு இது கடத்தொழில் பிரச்சனை காய்ச்ச உடனே மனிதாபிமான அடிப்படையில் செயல்படுறேன்னு சொல்லி போட்டு வந்தவர். இதுதான் மனிதாபிமானம். எங்க இந்த கடல் வளங்களை வலிச்சு எங்க இந்த வாழ்வாதாரத்தை வலிக்கிறதும் கூட மனிதாபிமானம். மனிதாபிமான அடிப்படையில் சரி அங்க பேசி போட்டு வந்த ஜனாதிபதி இந்தியோட அறிக்கையும் விடையில தான் இந்தியாவில போனான், இந்திய அரசாங்கத்தோட என்ன பேசினான், கடத்தொழிலை பற்றி என்ன பேசுறான், எந்த விதமான அறிக்கையும் விடையில்லை. கடத்தொழில் அமைச்சரும் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார். அப்ப இதோ கூட மனிதாபிமானம், இதோ கூட மாற்றம். ஏதோ வாரியல் மாற்றத்தை கொண்டு வரோம், புதியாக்கள் வரணும், புதுசாக வரணும், எல்லாரும் புதியாக்களா வந்து மாற்றம் கொண்டு வரோம்னு சொல்லி ஒரு கோத அறிக்கையும் காண இல்லை. எல்லாரும் வந்து வாயளவில் தான், சொல்ற அளவில் தான். நாடாளுமன்றத்தில் கூடுதல் ஆசனங்கள் எடுத்த உடனே சரி முடிஞ்சது, உங்களுடைய ஆட்சி தான். மாற்றம்னா இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கள். நாங்கள் கடத்தொழிலை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறோம், கத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப உங்களால இந்த மாற்றம் கொண்டு வர இன்றைக்கும் உண்மையும் பாருங்க, வருஷ தொழிலே இருந்து இப்ப நேற்றைக்கும் எங்கட மக்கள் தொழில் இல்லை, இன்றைக்கும் தொழில் இல்லை. இந்தியா அப்படி இந்திய இழுவப்பட ஆயிரக்கணக்கான இழுவப்பட வந்து போறான். எங்கட கரையில் 2-3 கிலோமீட்டர்ல நான் வீடியோ போன்ல படம் எடுத்தினான். அது படம் சரியா விளையில, கிளியர்ல 2-3 இழுவ இந்த லைட் எல்லாம் விழுந்தது. நான் ராத்திரி படம் எடுத்தினான். அப்ப 2-3 லைட் தான் அதுல விழுகுது, படியா கிளியர் எல்லாம் கிடக்குது. நல்ல வீடியோண்டா நாங்கள் எடுத்து காட்டியிருப்போம் எவ்வளவு தூரத்துல வந்து போறான்னு சொல்லி. உண்மையின்படி இந்திய அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்குது, பவனி பார்த்து கொண்டிருக்கு. கேட்டால் இவங்க இங்க போய் சொல்றதுதான் இந்திய அரசாங்கம் நம்புது. நாங்களாம் சொல்றோம் உங்களை இந்த கடற்படை அனுப்புங்கன்னு சொல்லி. உங்களோட இந்த இந்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு இந்த கடற்படை அனுப்பி இதை கண்காணிக்கிறதுக்கு அவங்களுக்கு துப்பு இல்லை. ஒரு மீன் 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 துறை அமைச்சர் இருக்கிறாங்க, என்னத்துக்கு இருக்கிறாரோ தெரியாது. இப்ப நாங்கள் வந்து உங்களுக்கு ஏரியாக்களை உங்களோட வீட்டுல வந்து பூந்து நாங்கள் செய்தா நீங்க விடுவீங்க உங்களை? தயவு செய்து இனிமேல் தன்னும் பிடிக்கிற இந்திய இழுவ படகை இனிமேல் பிடிக்கிற ஆட்களையும் விட வேண்டாம், தொழிலாளியும் ஒரு தடவையும் விட வேண்டாம் தயவு செய்து. ஏன்னு சொன்னா பிடிச்சு போட்டு படகை அரசுடைமை ஆக்கி போட்டு ஆக்களை விடுறதா எடுத்தா அவங்க திருப்பி திருப்பி வர்றாங்க. இனிமேல் நீங்கள் ஆட்களையும் விடக்கூடாது, ஒரு தடவையும் விடக்கூடாது. ஒரு வருஷமோ 2 வருஷமோ நீங்கள் உடனே ஜெயில் தண்டனை கொடுத்து ஜெயிலே போடணும். ஏன்னு சொன்னா இவங்க வேற வேற மோசமா போய் இந்த கையில்லாத்தையும் அழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சூடு சுரணையே இல்லை. இந்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லி கலைச்சு போனோம், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் சொல்லி, அதே மாதிரி கடத்தொழில் மீன் வாரியத்துறை அமைச்சருக்குன்னு சொல்லி அங்கே உள்ள சங்கங்களுக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம். விசப்பட சங்கங்களுக்கு அறிவித்திருக்கிறோம். தயவு செய்து நீங்கள் உங்களுடைய எல்லைக்க தொழிலை பாருங்கன்னு சொல்லி. ஏன் எங்களுடைய எல்லைக்கு வாரீர்கள்? அதுல உண்மையா அவர் சேனாதி சின்ன தம்பி என்பவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். கச்சதீவு 74ஆம் ஆண்டு கச்சதீவு தாரவாத்து கொடுத்தனால்தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை சொல்லி. எங்களுக்கு கச்சதீவு பிரச்சனை இல்லை. கச்சதீவு வந்து எங்கிருந்த இலங்கை இந்த இறையாண்மைக்கு உட்பட்டது, அது எங்களுக்கு தான் கச்சதீவு. அது கச்சதீவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு உங்களுக்கு? நீங்கள் உங்களது விசப்படகை எங்கட இல்லை தாண்டால் விடுங்கோ, நாங்கள் பாரம்பரிய மீனவரோட கதைச்சு பேசி ரெண்டு பகுதியும் படியாக தொழில் செய்யலாம். தடை செய்யப்பட்ட தொழில்களை தவிர மற்றபடி நாங்கள் கதைச்சு பேசி தொழில் செய்யலாம். நீங்களே கச்சதீவை சாட்டுறீர்கள். என்ன பவனி ஆட்டுகள் அங்கே பூச்சாட்டி ஆட்டுகள் கச்சதீவு கச்சதீவு வேண்டும். கச்சதீவு எங்களது இலங்கை இறையாண்மைக்கு உட்பட்ட நாடு, உட்பட்ட தீவு. அதனால தான் எங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டது 74ஆம் ஆண்டு. உங்களது தீவு தான், உங்களது இறையாண்மைகள் இருக்குன்னு சொல்லி அதை விட்டு குரல் கொடுக்கிற உண்மையின்படி சரியான அமைப்புகளாக இருந்தால் உங்களது விசப்படத்துக்கு எதிரான முறையில் ஏற்பட்டாங்க நீங்கள் ஒரு குரல் கொடுக்க பார்ப்போம். நீங்கள் இந்தியாவில இருந்து குரல் கொடுக்கிறீர்கள். ஏனும் என்றால் அங்க உள்ள விசப்படைக்கு எதிரான முறையில் உங்களுடைய பாரம்பரிய மீனவர்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இருக்கா குரல் கொடுக்க பார்ப்போம். உங்களால் ஏன் அது குரல் கொடுக்க முடியல? அதுக்குரிய நடவடிக்கை உங்களால் எடுக்க முடியல. உங்களுக்கு பயம், அவங்களோட கதைக்கிற பயம். நாங்கள் தானே சொல்றோம் அதை நிறுத்துங்க, இல்லாட்டி எங்களை இல்லை தாண்டாமல் எங்களை இல்லை வராமல் இருங்கோ, நாங்கள் பாரம்பரிய மீனவரோட பேசுவோம்னு சொல்லி. உங்களது இந்திய இழுவமடி விசப்படை இருக்க மட்டும் உங்களோட எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வரையலாம், வரவும் மாட்டோம். அப்படி பேச்சுவார்த்தை மாறினா 3 மாசம் உங்களது இழுவமடி எங்க இருக்க விசப்படை நிறுத்த சொல்லுங்க பார்ப்போம். 3 மாசம் தொழிலுக்கு போக நிறுத்தினால் அது சம்பந்தமாக நாங்கள் பேசலாம். நீங்கள் இங்க வந்து எங்கட கடல் பழத்தையும் அழிச்சு எங்க மீன் பழத்தையும் அள்ளி கொண்டு பிறகு திரும்பி அங்கே இருந்து கச்சா மயிரையும் பற்றி கதை சொல்லிருக்கிறீங்க. இதுவெல்லாம் தேவையில்லாத கதைகள். நீங்கள் சரியான முறையில் கடத்தொழில் ரெண்டு பகுதி மக்களும் ரெண்டு இப்போ ரெண்டு பகுதி மக்களும் சேர்ந்து காய்ச்சி போய் தொழில் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் விசப்படைக்கு எதிரான முறையில் நீங்கள் குரல் கொடுக்கணும். இன்றைக்கு உண்மையாக கோட்டைப்பட்டினம், அம்மாபட்டினம், அதிராம்பட்டினம், இஞ்சால நாகப்பட்டினம், காரைக்கால் படங்கள் ஆயிரக்கணக்கில் வர்றான். எங்க கரையிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை. இதை உங்களை அரசாங்கம் ஏன் கண்காணிக்கலாம் கிடக்கு? புறம் இங்க வந்து இலங்கை அரசாங்கம் அடிச்சு போடான்னு இடிச்சு போடான்னு பிடிச்ச உடனே அங்க வந்து பொய்யான வசனங்களை சொன்னே அதை நம்பிக்கொண்டிருக்கிறீங்க. ஏங்க உங்களை இந்த அரசாங்கம் சரியான ஒரு தமிழ்நாட்டு சரியான ஒரு அரசாங்கமா இருந்தால், தமிழ் மக்கள் கடத்தொழில் மக்கள் ஒரு கரசான உள்ள அரசாங்கமா இருந்தால் உங்கள் இந்த கடல் படையை விடுங்கோ, கண்காணிக்க விடுங்கோ, எல்லைக்கு விடுங்கோ, அல்ல இந்த படங்கள் எங்க போறான்னு கண்காணிக்க சொல்லுங்க. ஏன் உங்களுக்கு கண்காணிக்க தெரியாதோ? எவ்வளவு எல்லாம் செய்கிறீர்களா இது உங்களுக்கு தெரியாதோ? அங்கே இருந்தோடனே நீங்கள் கண்காணிக்கலாம். இந்த இலங்கை அரசாங்கம் இங்கே இருந்தோடனே கண்காணிச்சு போட்டு எங்களுக்கு படத்துல போட்டு காட்டினால் என்னென்ன விதத்துல இந்திய எழுவ விசப்படங்கள் எல்லாம் வருகுதுன்னு சொல்லி ஏன் உங்களுக்கு தெரியாதோ? பெரிய உலகத்திலே 3வது 4வது பெரிய வல்லரசு நாடு சொல்றீர்கள். இந்த உங்களது படங்களுக்கு தொழிற்சேர்னு சொல்லி அங்கே இருந்து உங்களால் கண்காணிக்க இயலாதோ? சும்மா குட்டியை குழப்பி கொண்டிருக்கிற நீங்கள் இங்கே வந்து இந்த பழத்தையும் மலைச்சே இப்படியே செய்யுங்கோ என்று சொல்லி இந்தியாவில் ஒரு பக்கம் சீனாக்காரன் அடுத்த பக்கத்தால் இந்தியாவில் முண்டி கொண்டு வரான். அப்ப நாங்களும் இந்த கடலில் சாகிறது. நீங்கள் எல்லாரும் உங்களை சாக்காட்டுறவங்க இருக்கிறீர்கள். கேட்டா தொப்புள் கொடி உறவுன்றீர்கள்.
பூரா இங்க வந்து பிடிச்ச உடனே அங்கே ஐயோ சொல்லி அங்கே இருந்து கண்ணீர் படிச்சு முதல கண்ணீர் படிச்சு விட்டு ஊர்வலம் உண்ணாவிரதம் செய்கிறீர்கள். பிறகு இங்க வாரீர்கள். சரியான ஆட்கள் தான் உங்களுடைய எல்லைக்க தொழில், உங்களுடைய எல்லைக்க தொழிலை செய்யுங்க. அரசாங்கம் உடனடியாக உங்க இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் சரியான முறையில ஒரு நல்ல அரசாங்கமாக இருந்தால் உங்கள் இந்த கடற்படையை விட்டு நீங்க கண்காணிக்கும். கண்காணிச்சு எல்லை தாண்டறதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கும். அது உங்களால் இயலுமோ? உங்களோட தமிழ்நாட்டு அரசாங்கத்தால் இயலுமோ? சரியான ஒரு அரசாங்கம் என்றால் அதை செய்ய வேணும். இன்றைக்கு ஏன் வந்து எங்க இந்த கடல் வளத்தையும் அழிச்சு, எங்க இந்த வாழ்வாரையும் அழிச்சு, இன்றைக்கு இருக்கிற மக்கள் இன்றைக்கு 2-3 நாள் தொழிலுக்கு போகல, வருஷ தொழிலை பார்க்கல. அப்படி ஒரு கேவலமான துப்பு கட்ட தொழிலை செய்து கொண்டிருக்கிறாங்க. எங்களை நாங்கள் வந்து விலையை விட்ட உடனே எங்களுக்கு மேலால லைட்டோட வராங்க, கரியால வாரவன் லைட் இல்லாமல் வரான், உள்ளு நல்லா இறங்கி வரவன். அப்ப நாங்கள் விலையை விட்டுட்டு விலை பிடிச்சி இழுக்கிற நாங்கள் வந்து போய் எங்களோட விலை முழுக்க அழிக்கிறாங்க. ஏற்கனவே எனக்கு நான் 2 இருக்கா விலையை கொடுத்து ஏழாமல் இப்ப நான் தொழிலுக்கு போறதுக்கே சரியான ஒரு கஷ்டத்துல இருக்கிறோம். இன்றைக்கு அதே மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் விலையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு எத்தனையோ கோடி பெறுமதியான சொத்துக்களை எங்களை கடத்தொழில்களை அழிச்சிருக்கிறீர்கள். நீங்கள் அழிச்சு போட்டு அப்புறம் அங்கே இருந்து கொண்டு வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கொஞ்சம் தானே ஒரு கொஞ்சம் தானே சூடு சுரண மானன் தோஷம் இருக்கணும். இல்லை எங்களை ஏன் போய் அநியாயமா அவங்க எல்லைக்கிற முறையில் அவங்கள்ட்ட போய் வளத்தை கடல் வளத்தை அழிக்கிறீர்கள், மீன் வளத்தை அழிக்கிறீர்கள், அவங்க தொழில் செய்யலாமல் இருக்குன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் தானே சிந்திக்கிறீங்களா நீங்கள்? ஒரு மயிலுமே இல்லை. பிறகு திரும்பி இன்னொன்று கச்சடியை பிடிக்கணும், கச்சடியை கவுக்கணும், தாரமாக கொண்ட கதையெல்லாம் காய்ச்சிட்டு இருக்கிறீர்கள். தயவு செய்து பாரம்பரிய மீனவர்கள் நீங்கள் அங்கே உள்ள விசப்படைக்கு எதிரான முறையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், குரல் கொடுக்கும், போராட்டத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா கஷ்டம். இனிமேல் வரும் காலத்துல கடல்ல சண்டை சோழிகள் உருவாகிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. அங்க சண்டை சோழிகள் வந்த உடனே எங்களுக்கு அறிவிக்காங்க. அங்க வந்தவங்க அடிச்சவங்களோட தயவு செய்து அறிவிக்காங்க. நாங்கள் திருப்பியும் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு கவர்னர் முதலமைச்சர் அவரை கேட்டுக்கொள்றது, தயவு உங்களோட கடற்படையை விட்டு உங்களது எல்லைகளை போட்டு உங்களது படகுகள் எங்கே வருது கண்ணாடிங்க, கண்ணாடி எல்லை மீறுறதுக்கு நடவடிக்கை எடுக்கும். தயவு செய்து இதை தாழ்மையோடு உங்களோட அதைத்தான் நாங்கள் கூட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, நாங்கள் ஏற்கனவே நான் 3 தரக்கா இந்த ஊடகவியல் ஊடாக நாங்கள் எல்லாம் வெளிப்படுத்திட்டாங்க. இந்த ரோடுகள் சம்பந்தமாக பொன்னால தொடக்கம் பருத்தித்துறை வரை, முதல் தொண்டமனாத்திலிருந்து பருத்தித்துறை வரையும் உள்ள ரோடு அது இனிமேல் ஒரு உண்மையாக ஆடு மாடே அதில் நடமாட இல்லாத ஒரு கட்டத்துக்கு அந்த ரோடு இருக்கு. அதில் தான் நாங்கள் மனிதர்கள் பயணிக்கிறோம். இன்றைக்கு பள்ளிக்கூட பிள்ளைகள் இன்றைக்கு எவ்வளவு சிரமப்படுதுகள். அதே மாதிரி போக்குவரத்துல எல்லாரும் அத்தியாவசியத்துக்கு திரிய மோட்டார் சைக்கிளாக இருந்தாலும் வாகனங்கள் துப்புரா ஓடவே இயலாது. மோட்டார் சைக்கிள்காரன் ஒரு 10ல தான் ஓடலாம், 10க்கு மேலே ஓடலாம்னு சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிள் பழுதா போகும். அப்படி ஒரு கேவலமான நிலைமைக்கு இந்த ரோடு வந்திருக்கு. ஏன் எல்லா இடமும் ரோடு போடுறது, இந்த ரோடை உங்களால் போட முடியல. அதே மாதிரி Maruthankerny ரோடு நார்வோயில இருந்து குடாரப்பு தொங்கல் அங்கால மாமுனை வரையும் ஒரு ரோடு கேவலமாக எனக்கு என்னன்னு சொன்னால் கீழே கிணவுல போட்டு மேலால நீங்கள் தாரை ஊற்றி ரோடு போட்டுருக்கிறீங்க. அது வார மழை வெள்ளத்துக்கு மழைக்கு அந்த கிணவல் ஊறி வாகனங்களோட ரோடு பிதுங்கி பிதஞ்சு எல்லாம் சின்ன விடமா போய் கிடக்கு. உண்மையின்படி அவர் கொஞ்சத்துக்கு அதால வாகனங்கள் எதுவும் போய் வரையலாம். போய் வரணும்னா மெதுவாக உருட்டி கொண்டு போக முடியும் நிலைமை கிடக்கு. அப்ப இதை இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? இதெல்லாம் ஊழல் மோசடிகள். ஏற்கனவே இதுகளுக்கெல்லாம் வேண்டி காசுல வேண்டி லஞ்சம் லஞ்சம், இந்த லஞ்சம் தலை தூக்கி ஆடுது. எல்லாத்துக்கும் லஞ்சம், எதுக்கு போனாலும் லஞ்சம், எதுக்கு போனாலும் லஞ்சம். அப்ப என்ன நாடு உருப்படியாக வர போகுது? என்ன நீங்க மாற்றம் கொண்டு வர போறியா? என்ன மாற்றத்தை கொண்டு வந்தவன்? எனக்கு என்ன பயணி என்றால் உண்மையாக Maruthankerny ரோட்டில் பயணிச்சு பாருங்க, ரோட்டில் புல்லு முளைக்குது. நானும் ரோட்டில் புல்லு மரம் முளைக்குதுன்னு சொன்னால் அந்த ரோட்டு தான் வேல்யூ எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இன்றைக்கு பகுதி இல்லை. உண்மையா நான் சிரிக்கையில நான் இன்றைக்கு கட்டக்காட்டுக்கு போனான். கட்டக்காட்டுக்கு ஒரு அலுவலா போற இடத்துல போய் பார்த்தா நடு ரோட்டுல புல்லு மரம் முளைக்குது. ரோட்டுல புல்லு மரம் முளைக்குதுன்னு சொன்னா அது இலங்கையில தான் அது அப்படி ஒரு சட்டம் இருக்கு, ஒரு ரோடு இருக்கு. ரோட்டில புல்லு மரம் முளைக்குதுன்னு சொன்னா அது இலங்கையில, அதுக்கும் எங்க வந்த வடக்குல, அதுவும் வந்து வடமராட்சி கிழக்கு ரோட்டில், கிழக்கு ரோட்டில் இந்த மருதங்கேணிக்கு போற வழியில போய் பாருங்க, எதையும் பயணிச்சு பாருங்க, ரோட்டில புல்லு மரத்தை காணலாம். நடு ரோட்டில புல்லு முளைக்குது. அப்படியாக்கொத்த ரோடு, அப்படியாக்கொத்த அரசாங்க உத்தியோகத்தர் அதை எடுத்து செய்கிறவங்க எவ்வளவு திறமான முறையில இந்த ரோடு போட்டிருக்காங்கன்னு சொல்லி எல்லா மக்களும் யோசிக்கணும். உண்மையை அதை வரவேற்கிறோம். நாங்கள் ரோடு போட்டோட வரவேற்கிறோம். அதே மாதிரி எல்லா ரோட்டையும் போட்டால் நல்லது. புல்லு முளைக்கிற ரோடுகளை போடுங்க, எல்லா இடமும் புல்லு முளைக்கிற ரோட்டை போடுங்க. நாங்கள் எங்களுக்கு தார் ரோடு வேண்டாம், புல்லு முளைக்கிற ரோட்டை போடுங்க. புல்லு முளைக்கிற ரோட்டை போட்டால் ஆடு மாடு தட்டும் அதை கொஞ்சம் பயனடையும். ரோடு வழியாக போகிற ஆடு மாடு தட்டு மக்களை தின்றுக்கிட்டு பயனடையும். நீங்கள் புல்லு முளைக்கிற ரோட்டை போடுங்க. எங்களுக்கு அரசாங்கமும் எங்களுடைய அரசாங்க அதிகாரிமார்களும் அதுகளுக்குரிய நடவடிக்கை எடுக்க வக்கில்லை, துப்பில்லை. இன்றைக்கு பார்த்தா அப்புறம் RTS, வீதி அதிகார சபை, மயில் அதிகார சபை, என்னத்துக்கு இருக்கு இங்க? உடனடியாக அந்தந்த வீதியை பார்க்கணும், போய் பார்க்கணும். உண்மையாக அந்த வீதி போடத்தான் பண்ணணும்னு சொன்னால் வீதியை போடணும், அதுக்கு பணம் இல்லையோ அதுக்குரிய இடத்துக்கு கதைக்கணும், கடையத்தை அனுப்பி நீங்கள் பைவாஸ் பண்ணி இது போடத்தான் பண்ணணும்னு சொல்லி அவங்க நச்சரிச்சு இது பாரகாசியை திருப்பி அனுப்புற அரசாங்கம் வேண்டாம். அப்புறம் என்ன இங்கே என்ன கிழிக்கவா போறீங்க? அங்கே அங்கே ஆபீஸ் வழி இருந்து லோனையும் விட்டு கொண்டு கூடி கழிச்சு கொண்டு அரை மணி நேரத்துக்கு போன் கதைக்கிறது, வாழ வழங்க பார்த்து கொண்டு இருக்கிறது. அவர் போன் கழிச்சு முடிஞ்சு வந்தால் அவர் தந்த வேலைக்கு ஏன் வந்த நீங்கள், என்னத்துக்கு வந்த நீங்கள்? இதுதானே நடக்குது. தரம் இல்லாதவன் உத்தியோகத்தில் இருக்கிறான். உள்ள உள்ள அமைச்சர் மேல பாராளுமன்ற உறுப்பினர் தங்களது தங்களது சப்போர்ட்டில் கொண்ட உள்ளுக்கு போட்டுட்டு இன்றைக்கு தகுதி இல்லாதவன் எல்லாம் வந்து உள்ளுக்கு இருந்து கொண்டு வந்த காசை திருப்பி அனுப்புறாங்க. இன்றைக்கு நல்லதோ கெட்டதோ தெரியாது. அந்த ஊசி என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் archuna அவர்கள் வந்தார். உண்மையா இன்றைக்கு எவ்வளவு எடுத்து காட்டியிருக்கிறார். அது நல்லதோ கெட்டதோ தெரியாது. இன்றைக்கு அவர் உண்மையா archuna கலைச்சது பிள்ளை என்று இருந்தால் இன்றைக்கு வெளியில் அறிக்கப்பட முடியல. இன்றைக்கு ஒரு நேரம் ஒருத்தர் சொன்னவர் இரணமடு தாண்டி யாழ்ப்பாணம் பெருமையார் தான் இந்த பிணத்தை தாண்டி தான் வரணும்னு சொல்லி வீரவசனம் பேசுறவர் இன்றைக்கு முதல்ல கண்ணீர் விடுறார். இன்றைக்கு ஒரு நேரம் யாழ்ப்பாணம் இரணமடு தாண்டி யாழ்ப்பாணத்துக்கு போக இந்த பிணத்தை தாண்டி தான் போடுமென்றவர் இன்றைக்கு முதல்ல கண்ணீர் விடுறார். இப்படி எத்தனை பேர் ஐயா வந்திருக்கிறீர்கள்? இப்ப இன்றைக்கு archuna வந்து எல்லாத்தையும் வெளி வழியா கதைச்ச உடனே எல்லா அதிகாரி மாதிரியும் முழுசுறியல்.
வந்த பணத்தை சரியான முறையில் செலவழிக்க தெரியாத அரசாங்கம் எங்களது மக்களை செழிக்கும். நாடு விவசாயம், கடத்தொழில் எல்லாத்தாலையும் செழிக்க வைக்கப்படும், கால்நடை என்றாலும் சரி எல்லாத்தாலையும் செழிக்க வைக்க வேண்டிய ஒரு வடமாகாண ஒரு யாழ் மாவட்ட கச்சேரி இன்றைக்கு மகாராஷ்டிரா திருப்பி அனுப்பி போட்டு ரோடு பக்கத்தை போய் கிடக்குது, விவசாயம் அப்படி போய் கிடக்குது, ரோட்டுல புல்லு முளைக்குது, எல்லா பக்கத்தாலையும் சேர்த்து கடத்தொழில் இன்றைக்கு முற்றுமுழாக அழிஞ்சு போய் கிடக்குது. ஒரு தரம் திரும்பி பார்க்கால இல்லை, கவனம் எடுக்கல. ஆனால் லஞ்சம் நான் சொன்னேன் தானே, கடத்தொழில் இல்லை, அங்கே இருந்து வராங்க 500 போட்டு இங்கே வருதுன்னா அவன் அங்கே கோடிக்கணக்கில் லஞ்சத்தை விட இங்கே வர்றது, இங்கே உள்ள ஒரு போட்டு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதால நாங்கள் 2018ஆம் ஆண்டு உண்மையாக அங்கே தென்னிலங்கை மீனவர்களை பிடிச்சு இன்றைக்கு அவங்கள கொண்டு வந்து கொடுத்து அந்த வழக்கு இன்னும் முடியல. ஆனால் திருப்பி திருப்பி நீங்கள் அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். அப்ப இதுக்கு இந்த மாற்று அரசாங்கம் என்ன செய்ய போகுது? மாற்றத்தை கொண்டு வர அரசாங்கம் என்ன செய்ய போகுது? என்ன செய்வியால்? மௌனமா இருக்கிறீர்கள். கடத்தொழில் அமைச்சர் ஓம், நாங்கள் இது சம்பந்தமாக கலைத்திருக்கிறோம், நாங்கள் வெகு விரைவில் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அலுவல் பார்க்கிறோம், இதுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு கடத்தொழில் சம்பந்தமாக சொன்னால் உடனடியாக தீர்க்கிற பிரச்சனையும் இருக்குது, சில முடிவுகள் எடுத்து தீர்க்கிற பிரச்சனையும் இருக்குது, சில பிரச்சனைகள் காலப்போக்கிலே அரசாங்கத்தோட கலைச்சு பேசி தீர்க்கிற பிரச்சனையும் இருக்குது. இது ஒரு பிரச்சனையும் தீர்ற மாதிரியும் இல்லை, முடிவெடுக்கிற மாதிரியும் இல்லை, நடவடிக்கையும் இல்லை. தயவு செய்து இது எல்லா துறையும், இப்ப நான் இதுல சொன்ன துறையில எல்லா துறைக்காரரும், அது ரோடா இருக்கலாம், விவசாயமா இருக்கலாம், கடத்தொழிலா இருக்கலாம், அடுத்தது வந்து எங்கள் இந்த சட்ட நடவடிக்கை 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி இது எல்லாத்தையும் தான் நான் கேட்டிருக்கேன். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அமைச்சர்மார், ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.